அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் ரொம்பவே சக்தி வாய்ந்த மிக அபூர்வமான ரம்பா திருதியை திதி, இந்த ரம்பா திருதியை விரதத்தை எவ்வாறு அனுஷ்டிப்பது, கதலி கௌரி விரதம் என்றால் என்ன, இதையெல்லாம் அனுஷ்டிப்பதனால், இந்த ரம்பா திருதியை அனுஷ்டிப்பதால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் உண்டாகும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு இந்த ரம்பா திருதியை திதி எப்பொழுது என்றால் மே மாதம் 29ஆம் தேதி, அதாவது 29/5/2025, விஸ்வாவசு ஆண்டு வைகாசி மாதம் 15ஆம் நாள், அதாவது வியாழக்கிழமை அன்றைய தினம் இந்த ரம்பா திருதியை விரதம் என்பது வருகிறது. இந்த பதிவில் நம்ம ரம்பா திருதியை திதி, இந்த கதலி கௌரி விரதம், இதையெல்லாம் எவ்வாறு அனுஷ்டிப்பது, இதை அனுஷ்டிப்பதால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள், முக்கியமாக திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமண வரம், நல்ல திருமண வரம் என்பது அமையக்கூடிய வாய்ப்பு இந்த விரதத்தை, இந்த ரம்பா திருதியை விரதத்தை அனுஷ்டிப்பதால் நிச்சயமாக உண்டாகும். இந்த விரதத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய வளர்பிறை திருதியை சுக்லபக்ஷ திருதியைக்கு ஒரு சிறப்பு உண்டு. இன்றைய திருதியைக்கு ரம்பா திருதியை என்று பெயர். இந்த ஜேஷ்டா மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை திருதியை மிக மிக விசேஷமான ஒரு திருதியை ஆகும். திருதியை திதி என்றாலே மிகவும் சிறப்பான திதி. அந்த நாளில் நாம் செய்யும் விஷயங்கள், காரியங்கள் அனைத்துமே மிக வெற்றிகரமாக முடியும் என்பதாக தான் ஐதீகம். பேரழகு மற்றும் பெரும் செல்வம் சேர்வதற்கு இன்றைய நாளில் ரம்பாதேவியையும் அம்பாளையும் மனதார நினைத்து நாம் பிரார்த்தனை செய்து கொண்டோமேயானால் அவை அனைத்தும் நிச்சயமாக நமக்கு நடந்தேறும். மேலும் திருமண தடை உள்ள பெண்கள் இன்றைய நாளில் ரம்பாதேவி மற்றும் அம்பாளை வழிபடும் போது அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து வெகு விரைவிலேயே நல்ல திருமண பிராப்தம் என்பது அவர்களுக்கு ஏற்படும். மேலும் திருமண தடை உள்ளவர்கள் அந்த திருமண தடைக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு இன்றைய நாள் மிக ஏற்ற நாளாக இருக்கும். எனவே இந்த ரம்பா திருதியை இந்த நாளில் அருகில் உள்ள அம்பாள் கோயில்களில் சென்று திருமண தடை உள்ள பெண்கள் அம்பாளையும் ரம்பாதேவியும் மனமாற மனமுருகி பிரார்த்தனை செய்து வர வெகு விரைவிலேயே அவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் என்பது அமையும். அடுத்ததாக இன்றைய பஞ்சாங்கத்தில் கதலி கௌரி விரதம் என்று போடப்பட்டிருக்கும். கதலி கௌரி விரதம் என்றால் வாழைப்பழம், அதாவது வாழை மரம், அடர்ந்த வாழை மரம் உள்ள இடத்தில் உள்ள அம்பாள் கோயில்களில் சென்று அம்பாளை வழிபாடு செய்து வர நிச்சயமாக எப்பேற்பட்ட தடைகள், திருமண தடைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி நல்ல திருமண பிராப்தம் என்பது அவர்களுக்கு உண்டாகும். இன்றைய நாளில் அடர்ந்த வாழை மரம் உள்ள இடத்தில் உள்ள அம்பாளை தரிசனம் செய்து, அதாவது திருவண்ணாமலைக்கு அருகில் அந்த வாழை மரம், அடர்ந்த வாழை மரம் உள்ள இடத்தில் அம்பாள் சன்னிதானம் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்தில் அம்பாளை வழிபாடு செய்து பின்னர் திருவண்ணாமலை ஆலயத்திற்கு சென்று சிவனையும் அம்பாளையும் சேர்ந்து வழிபட எப்பேற்பட்ட திருமண தடை தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி அம்பாளுடைய அருளினாலும் சிவபெருமானுடைய அருளினாலும் விரைவில் அவர்களுக்கு நல்ல மன வாழ்க்கை என்பது ஏற்படும். அடர்ந்த வாழை மரம் உள்ள இடத்திற்கெல்லாம் எங்களால் செல்ல முடியவில்லை, எப்படி நாங்கள் இந்த கதலி கௌரி விரதத்தை மேற்கொள்வது என்று கேட்டீர்கள் என்றால், உங்கள் இல்லங்களுக்கு அருகில் உள்ள அம்பாள் சன்னிதானங்களுக்கு சென்றும் நீங்கள் வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்து நீங்கள் இந்த நாளில் உங்கள் வேண்டுதல்களை நிச்சயமாக பூர்த்தி செய்ய முடியும். அருகில் உள்ள ஆலயங்களுக்கும் செல்ல முடியவில்லை என்றால் உங்கள் இல்லங்களிலேயே அம்பாள் படத்தை வைத்து அம்பாளுக்கு இருபுறமும் வாழை மரத்தை நீங்கள் வாங்கி வைத்து வாழைப்பழத்தையும் வாங்கி வைத்து இந்த நாளில் நீங்கள் அம்பாளை மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது நிச்சயமாக விரைவில் திருமண பிராப்தம் என்பது அவர்களுக்கு உண்டாகும். எனவே திருமண தடை உள்ளவர்கள், ஜாதகத்தில் திருமண தோஷம் உள்ளவர்கள் இந்த நாளை நிச்சயம் தவறவிடாமல் இந்த கதலி கௌரி விரதத்தை நீங்கள் அனுஷ்டித்து இந்த நாளில் அம்பாளுக்கு வாழைப்பழத்தை நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக உங்கள் விருப்பம் போல் உங்களுடைய மன வாழ்க்கை என்பது அமையும். முடிந்தவர்கள் இந்த கதலி கௌரி விரதத்தின் அன்று அம்பாளையும் சிவபெருமானையும் திருவண்ணாமலை ஆலயத்தில் சென்று தரிசனம் செய்து வழிபாடு செய்து வர எப்பேற்பட்ட திருமண தடைகள் தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி விரைவிலேயே அவர்களுக்கு நல்ல மன வாழ்க்கை என்பது அமையும்.
அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த பதிவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும், அதாவது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.